மின்னல் வேகத்தில் அதிலிருந்த குண்டுகளை எடுத்துக்கொண்டு துப்பாக்கிகளை மூலைக்கு ஒன்றாய் வீசியிருந்தான். இப்போது பொறுமையிழந்த அந்த தலைவன் துப்பாக்கியுடன் ஹரீஷின் மீது பாய காலை தூக்கி அந்த துப்பாக்கியை தட்டிவிட்ட ஹரீஷ் அந்த தலைவனையும் ஃபுட்பாலைப் போல ஓங்கி ஒரு உதை விட்டான். அதன் வேகம் தாங்க முடியாமல் காற்றில் பறந்த அந்த தலைவன் சுவற்றில் மோதி கீழே விழுந்தான். இது எல்லாமே சில நிமிடங்களில் நடந்து முடிந்திருக்க அங்கிருந்தவர்கள் கண்ணிமைக்க கூட மறந்து அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். இனி மிச்சம் நீ மட்டும்தான் நின்றிருந்த ஒருவனிடம் சொன்னான் ஹரீஷ். அந்த ஆளிடம் துப்பாக்கி இருந்தாலும் அவனுடைய கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஹரீஷ் அவனுடைய கூட்டத்தை மொத்தமாக அடித்து துவம்சம் செய்ததை பார்த்து மனதளவில் அவன் சோர்ந்து போயிருந்தான். ஏன் உன் கை இப்படி நடுங்குது? உன்னால் துப்பாக்கியை நேராக பிடிக்க முடியலையா? எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் கேட்ட ஹரீஷ் அவனை நோக்கி மெதுவாக நடந்தான். ஏய், என் பக்கத்தில் வராத, அப்புறம் நான் சுற்றுவேன் அவன் சொல்ல, சுடு, தாராளமாக சுடு, எனக்கு ஒன்றும் பயமில்லை சொல்லிக்கொண்டே ஹரீஷ் முன்னால் வந்தான். இதான் இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், ஒழுங்கு மரியாதை அங்கே நில்லு அவன் கத்த அதை அலட்சியப்படுத்திய ஹரீஷ் மேலும் முன்னேறினான். அதை பார்த்து பயந்தவன் இப்போது ஹரீஷை குறிவைப்பதை விட்டுவிட்டு அங்கிருந்த ஹாஸ்டேஜஸை பார்த்து துப்பாக்கியை திருப்பினான். அந்த துப்பாக்கி ஒரு சிறுமியை குறிவைப்பதை பார்த்த ஹரீஷ் அதன் ஆபத்தை உணர்ந்து திடுக்கிட்டான். டேய் வேண்டாம், நில்லு, நான் சொல்றதை கேளு, துப்பாக்கியை என்னோட பக்கமா திருப்பு நடப்பதை நிறுத்தி லேசான பதட்டத்துடன் சொன்னான் ஹரீஷ். எல்லோருடைய இதயமும் திக் திக் என்று அடித்துக்கொள்ள எதுவும் தெரியாத அந்த சின்ன குழந்தை அதன் அம்மாவின் அருகில் அமைதியாக படுத்திருந்தது. அங்கே கீழே விழுந்து கிடந்த ஹரீஷ் தனது இடுப்பு பக்கம் ஏதோ எரிவது போல உணர்ந்தான். ஹரீஷ், உனக்கு ஒன்றும் ஆவலையே? கயல்விழி கத்திக்கொண்டே அவனை நோக்கி ஓடி வந்தாள். அந்த கொள்ளைக்காரன் பதட்டத்தில் குழந்தையை நோக்கி சுட்டவுடன் ஹரீஷ் கண்ணிமைக்கும் நேரத்தில் குறுக்கே பாய்ந்திருந்தான். ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு தன்னை சமாளித்துக் கொண்டவன் கயல்விழியின் கையை பிடித்து மெதுவாக எழுந்து நின்றான். என்னதானே சுடுன்னு சொன்ன, நீ எதுக்கு வேற ஒருத்தரை பார்த்து சுட்ட? கோபமாக கேட்ட ஹரீஷ், ஒரு துப்பாக்கியை குறிப்பார்த்து சுட தெரியல, நீ எல்லாம் ஒரு கொள்ளைக்காரனா என்று அவன் மீது எரிந்து விழுந்தான். ஹரீஷ், என்ன பண்ற? கத்திய கயல்விழிக்கு துப்பாக்கி வைத்திருப்பவனின் கவனத்தை திசை திருப்பவும் வேறு யாரும் காயப்படாமல் இருக்கவும் தான் ஹரீஷ் இதை செய்கிறான் என்பது புரிந்தது. நீ ஏன் துப்பாக்கியை கீழே வச்சுட்டு ஒரு தைரியமான ஆளா என் கூட சண்டை போடக்கூடாது? ஹரிஷ் கேலியாக அவனை பார்த்து கேட்டான். வாய மூடு. டென்ஷனான அந்த கொள்ளைக்காரன் அவனையும் அறியாமல் இரண்டாவது முறையாக துப்பாக்கியின் விசையை இழுத்தான். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த ஷாட் யாரையும் காயப்படுத்தாமல் குறி தப்பியது. ஏற்கனவே உனக்கு அந்த துப்பாக்கியை கரெக்டாக பிடிக்க தெரியல, தீபாவளி துப்பாக்கி மாதிரி உன் இஷ்டத்துக்கு சுட்டுக்கிட்டு இருக்க. இது வரைக்கும் எந்த உயிரும் போகாததால் உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அந்த பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் காலம் ஃபுல்லாக ஜெயில் தான். எதுவாக இருந்தாலும் யோசித்து முடிவெடு. ஹரிஷ் முடிந்தவரை பொறுமையாக எடுத்து கூறினான்.
என்னது பேசிக்கலாமா? பேசுறதுக்கெல்லாம் நீ எதுவுமே இல்லை. நீ அசையாமல் அங்கேயே நிற்க போகிற. நாங்கள் எல்லாரும் இங்கேருந்து தப்பிக்க போகிறோம். இன்னொரு அடி எடுத்து வச்சேன்னா அவ்வளோதான், சின்ன பையனு கூட பார்க்க மாட்டேன். ஹரீஷின் கண்களில் பயத்தை பார்த்த அந்த கொள்ளைக்காரனுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருந்தது. டேய், எல்லாம் எந்திரிங்கடா, நாம் இங்கிருந்து உடனே கிளம்பி ஆகணும். அவன் கத்த கீழே கிடந்த கொள்ளைக்காரர்கள் ஒவ்வொருவராய் கஷ்டப்பட்டு எழுந்து நின்றார்கள். ஹரீஷுக்கு பக்கத்தில் எழுந்து நின்றவன் கீழே கிடந்த துப்பாக்கியை எடுத்து அவனுடைய பின்னந்தலையில் ஓங்கி அடித்தான். ஹரீஷ் திரும்பி பார்க்க மறுபடியும் அடித்தவன், தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டா கடைசியில் இதுதான் கிடைக்கும் என்று அவனை காலால் உதைத்து விட்டு சென்றான். ஹரீஷின் தலையிலிருந்து ரத்தம் வழிந்தது. ஆனால் அவனது உடம்பு ஸ்ட்ராங்காக இருந்ததால் அவனால் அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடிந்தது. இப்போது அந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவன் தன் ஆட்களிடம் திரும்பி, நீங்கள் எல்லாரும் போய் உள்ள இருக்க பணத்தை அள்ளி பையில போட்டுட்டு வாங்க. எப்படியும் லாக்கர் சாவி அந்த மேனேஜர் நாய்கிட்ட தான் இருக்கும். அவன் பாக்கெட்டை செக் பண்ணி எடுத்துட்டு போங்க என்று ஆர்டர் போட்டான். சில நிமிடங்கள் கழிய அவர்கள் ஐந்து பேரும் ஐந்து பைகள் நிறைய பணத்தை திணித்து கொண்டு வந்தனர். துப்பாக்கி வைத்திருந்தவன் அந்த சிறுவனை முன்னால் பிடித்து தள்ளி கொண்டு போக தலைவனோடு சேர்த்து அந்த கொள்ளைக்காரர்கள் அவனுக்கு பின்னால் நடக்க முடியாமல் நடந்து வெளியேறினார்கள். மற்றவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட, ஐயோ என் பையனை கடத்திட்டு போறாங்க, யாராச்சும் காப்பாத்துங்களேன் என்று அந்த சிறுவனின் தந்தை பரிதாபமாக கத்தினார். ஹரீஷுக்கும் கயல்விழிக்கும் இந்த பிரச்சனை இன்னும் முடியவில்லை என்பது புரிந்தது. ஹரீஷ், நீ நல்லா இருக்கியா? கயல்விழி கவலையுடன் கேட்டாள். நான் நல்லாதான் இருக்கேன் பதில் சொன்னவன் தனது சட்டையிலிருந்து கொஞ்சம் துணியை கிழித்து கட்டி தலையில் வந்த ரத்தத்தை நிறுத்தினான். கயல், டைம் வேஸ்ட் பண்ணாமல் நாம் அவங்கள துரத்திட்டு போகணும், அப்போதான் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும் யோசனையுடன் சொன்ன ஹரீஷ் அங்கிருந்த பேங்க் ஸ்டாஃப்ஸை திரும்பி பார்த்தான். எல்லாரும் என்ன அப்படியே நிற்கிறீங்க? உடனே உங்கள் மேனேஜரை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக ஏற்பாடு பண்ணுங்க என்று சொல்ல, அப்போதுதான் சுயநினைவுக்கு வந்தவர்கள் அந்த மேனேஜரை தூக்கி கொண்டு காருக்கு ஓடினார்கள். ஹரீஷ், அந்த கொள்ளைக்காரனுங்களை நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போ கயல்விழி அக்கறையுடன் கூறினாள். நான் தான் சொல்கிறேன்ல கயல், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ வா போலாம் என்றவன் வேகமாக கதவை நோக்கி நடந்தான். அதற்குள் ட்ரேயில் இருந்த தன் போனையும் ஹரீஷின் போனையும் எடுத்த கயல்விழி தன்னுடைய ஸ்டேஷனுக்கு போன் அடித்தாள். ஒரு கொள்ளக்கார கும்பல் பேங்க்ல கொள்ளையடிச்சிட்டு அங்கிருந்து ஒரு சின்ன பையனையும் கடத்திட்டு போயிட்டாங்க. தகவல் தெரிவித்தவள் தான் இருக்கும் லொகேஷனை ஷேர் செய்தாள். காரை எடுத்த ஹரிஷ் அதில் கயல் உட்கார்ந்தவுடன் ஜெட் வேகத்தில் பறக்க விட்டான். ஹரிஷ், அந்த பையன் ரொம்ப சின்னதாக இருந்தான். நாம் அவனை காப்பாற்றினாலும் இது அவனை மனசளவில் பாதிச்சிருமோன்னு பயமாக இருக்கு கயல் கவலையுடன் சொன்னாள். எனக்கு புரியுது கயல், எப்படி இருந்தாலும் போலீஸ் அவங்கள ஃபாலோ பண்ணணும்னு பயந்துருப்பானுங்க. அதனால தான் ஒரு பணைய கைதியை யூஸ் பண்ணி தப்பிக்க நினச்சி அந்த பையனையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க ஹரிஷ் நிதானமாக சொன்னான். கயல், நீ உடனே கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணி அந்த கொள்ளைக்காரங்க போகிற வழியில் இருக்க சிசிடிவி கேமராலாம் மானிட்டர் பண்ண சொல்லு. அதே மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ணவும் சீக்கிரமாக பேக்கப் வந்தாகணும், இல்லாட்டி அந்த பையனை காப்பாற்ற முடியுமான்னு பயமாக இருக்குது ஹரிஷ் உத்தரவிடுவது போல கூற, எனக்கு தெரியும் ஹரிஷ், நான் ஒரு ஏசிபிங்கிறதையே நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
கடுப்பாகச் சொன்னவள் அவன் சொன்னதை அப்படியே செய்தாள். அதே நேரத்தில் அவர்களுக்கு கொஞ்சம் முன்னால் காரில் சென்று கொண்டிருந்த கொள்ளைக்காரர்கள் தாங்கள் தப்பித்து விட்டதாக நினைத்து சந்தோஷப்பட்டார்கள். அப்பாடா, எப்படியோ நாம் நினைச்ச மாதிரியே பணத்தை அடிச்சிட்டோம், ஒருவன் உற்சாகமாக கத்தினான். புல்ஷிட், நான் இன்னும் நிறைய கிடைக்கும்னு கணக்கு போட்டேன். இவ்வளோ பெரிய பேங்க்ல ஜஸ்ட் பத்து கோடி ரூபா கூட இருக்காதுன்னு யார் நினைச்சா? அந்த கூட்டத்தின் தலைவன் கசப்புடன் சொன்னான். ஏற்கனவே ஹரீஷ் விட்ட உதையால் அவனுக்கு உடம்பெல்லாம் வலித்தது. ஆமாண்ணே, இதில் இடையில அந்த போலீஸ்காரி வேற. அவ அடித்த வேகத்தில் எனக்கு அடிவயிறெல்லாம் கலங்கி போச்சு. அநேகமாக அவ கராத்தில் பிளாக் பெல்ட்டுன்னு நினைக்கிறேன். வயிற்றை பிடித்தபடி ஒருவன் கூறினான். அந்த இன்னொருத்த மட்டும் என்னவா, பார்க்க தான் ஒன்றும் தெரியாத புள்ளப்பூச்சி மாதிரி இருந்தான். அவன் அடித்த அடியில் எனக்கெல்லாம் பாதி உயிரே போயிடுச்சு. ஒரு செகண்ட் செத்து சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்துட்டேன். அவன்லாம் மனுஷனால வேற ஏதாவதான்னு எனக்கு தெரியல. இன்னொருவன் வாய்விட்டு புலம்பினான். அப்போது காரை ஓட்டி கொண்டிருந்தவன் எதேச்சையாக பின் கண்ணாடியை பார்க்க அவனது முகம் பேய் அறைந்தது போல மாறியது. அண்ணா, யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதை பார்த்தா பேங்க்ல நம்மளை அடித்த பையன் மாதிரி தெரியுது. கூட அந்த போலீஸ்காரி வேற வரா. அவன் சொல்லவும் மற்றவர்கள் திகிலடைந்தார்கள். அப்படின்னா அந்த குண்டு அவன் மேலே படலையா? இதில் நான் வேற அவன் தலையிலேயே நல்லா அடிச்சானே, அதெல்லாம் மீறி எப்படி அவனால் கார் ஓட்டிட்டு வர முடியுது? இன்னொருவன் நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்டான். இப்போ எதுக்கு எல்லாரும் பயப்படுறீங்க? ரெண்டு பேர் தானே வராங்க. எல்லாரும் நல்லா சீட்டை பிடிச்சிட்டு உக்காந்துக்கோங்க. நீ காரை வேகமாக ஓட்டுறா, இன்னைக்கு நாமளும் அவங்களான்னு பார்த்துடலாம். அந்த தலைவன் அலட்சியமாக சொன்னான். தன்னுடைய ஆட்கள் தைரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் அப்படி கூறினாலும் அவனுடைய மனதிற்குள்ளும் கலக்கம் இருக்கத்தான் செய்தது. அவன் துப்பாக்கியில் குண்டடி வாங்கினதை நான் என் கண்ணால் பார்த்தேன். பத்தாததுக்கு தலையில வேற அடிபட்டு ரத்தம் வந்துச்சு. அப்புறமும் எப்படி சாதாரணமாக வர முடியும் என்ற கேள்வி அவனுக்குள் எழுந்தது. ஒருவேளை நாம மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது? அவனை எப்படி கொல்ல போகிறோம்? திடீரென ஒருவன் கேட்டான். நாம் யாரையும் கொல்ல போகிறதில்ல. நான் ஏற்கனவே சொன்னதை நீங்கள் எல்லாரும் மறந்துட்டீங்களா? தலைவன் கோபமாக பதில் சொன்னான். ஒருவேளை அந்த பையன் சண்டை போட வந்தாலும் நம்மக்கிட்ட ஒரு ட்ரம்ப் கார்டு இருக்குது. முன்னாடி மாதிரியே இந்த சின்ன பையனை காமிச்சு நாம் ஈஸியாக தப்பிச்சிடலாம். தலைவன் சொல்ல அவர்கள் சரி என்று தலையாட்டினார்கள். அதே நேரத்தில் ஹரீஷும் கயல்விழியும் அந்த காரை விடாமல் பின்தொடர்ந்தார்கள். ஹரீஷ், ஃபாஸ்ட்டாக ஓட்டு, நாம் அந்த காரை மிஸ் பண்ணிடக்கூடாது. கயல்விழி அவசரப்படுத்தினாள். கண்டிப்பாக நாம் அவங்கள மிஸ் பண்ண மாட்டோம், நீ கவலையே படாத. காரின் வேகத்தை அதிகப்படுத்திய ஹரீஷ் உறுதியாகச் சொன்னான். கயல்விழிக்கு அவனுடைய காரை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. அந்த கொள்ளைக்காரர்கள் பேங்கில் அடித்து கொண்டு செல்லும் பணத்தை விட இந்த காரின் விலை அதிகமாக இருக்கும். ஆனால் அதை பற்றி ஹரீஷிடம் கேட்பதற்கு இது சிச்சுவேஷன் இல்லை என்பதால் அவள் அமைதியாக இருந்தாள். அவங்க கடற்கரைக்கு பக்கமாக போகிறாங்க அப்படின்னா போட்டில் ஏறி தப்பிச்சு போகிறதா அவங்க பிளானாக இருக்கலாம் கூறிய ஹரீஷ், கயல், நாம் மெரினா கிட்ட போகிறோன்னு சொல்லி பின்னாடி வர உன்னோட டீம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு என்று அவளிடம் சொன்னான். அதற்கு கயல்விழியும் சரி என்று தலையாட்டினாள்.
நம்மளால் ரெண்டு நிமிஷத்தில் அவங்கள பிடிச்சிட முடியும். ஆனால் அந்த காரில் இருக்க குட்டி பையனை நினச்சாதான் எனக்கு யோசனையாக இருக்குது. இந்த முறை ஹரீஷின் குரல் கவலையுடன் ஒலித்தது. அப்போது அவனுடைய இடுப்பு பகுதியில் தெரிந்த இரத்த கரையை பார்த்த கயல், எப்படி ஹரீஷ் சமாளிக்கிற? இதை பார்த்தாவே ரொம்ப பெரிய காயம் மாதிரி தெரியுது என்று கேட்டாள். அது ஒன்றும் அவ்வளோ சீரியஸ்லாம் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் தான் என்னால் தாங்கிக்க முடியும், ஹரீஷ் சாதாரணமாக சொன்னான். இதை கேட்கறதுக்கு கரெக்டான டைமான என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நீ நினச்சிருந்தா அந்த புல்லட்டை தடுத்திருக்க முடியும். ஆனால் ஆபத்துன்னு தெரிஞ்சும் நீயா போய் ஏன் அந்த புல்லட்டை உன் மேலே வாங்கிக்கிட்ட? கயல் கேட்க ஹரீஷ் அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். கயலுக்கு அதை எப்படி எடுத்துக்கொள்வதென்று தெரியவில்லை. அவன் முன்னால் சென்ற கொள்ளைக்காரர்களின் வண்டியை மிஸ் பண்ணிவிடாமல் காரை ஓட்டுவதில் கவனமாக இருந்தான். சடனாக அந்த கார் பிரேக் போட்டு நிற்கவும் ஹரீஷும் தன்னுடைய காரை நிறுத்தினான். அப்பொழுது காரின் டேஷ்போர்டில் இருந்த அந்த வளையல் அவன் கண்ணில் பட அதை எடுத்து பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்ட ஹரீஷ் வேகமாக காரில் இருந்து குதித்தான். இன்னொரு பக்க கதவை திறந்து கொண்டு கயல்விழியும் கீழே இறங்கினாள். காரை விட்டு இறங்கியதும் வேகமாக ஓட முயற்சித்த அந்த கொள்ளைக்காரர்கள் திடீரென்று நின்று திரும்பி அவர்கள் இருவரையும் கொலை வெறியோடு முறைத்தார்கள். நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா நாங்கள் எப்போவோ பணத்தை அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிருப்போம். இந்நேரம் ஜாலியாக உட்காந்து அதை எண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். இன்னொருவன் கடுப்பாக சொல்ல, இப்போ மட்டும் என்ன, இவங்களை கொன்னுட்டு நாம் பணத்தை எண்ணலாமே என்று அவர்களின் தலைவன் நக்கலாக கூறினான். ஒழுங்காக உங்கள் வெப்பன்ஸ் எல்லாம் கீழே போட்டுட்டு அந்த பையனை எங்ககிட்ட அனுப்பி வைங்க, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். கயல்விழி அவர்களை எச்சரித்தாள். பார்ரா, இப்போ கூட ஏசிபி மேடம் என்னமா மிரட்டுறாங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? சும்மா இந்த பையனை காட்டி உங்ககிட்ட விளையாடுறோன்னு நினச்சிங்களா? எங்களை பற்றி தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சிங்க, அப்புறம் இந்த பையனோட அப்பனுக்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அந்த தலைவன் கிண்டலாக சொன்னான். போயும் போயும் ஒரு குழந்தைய பணயமாக வச்சு தப்பிக்க நினைக்கிறீங்க, இதான் உங்கள் வீரமா? கயல்விழி அவர்களை உசுப்பேற்றும் விதமாக கேட்டாள். அவளுடைய தோளில் தட்டி சைகை காண்பித்து மெதுவாக ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தான். நிஜம்தான் கயல், இவனுங்க உண்மையிலேயே பெரிய தைரியசாலிங்க தான். இல்லாட்டி ஒரு சின்ன பையனை வச்சு அவங்க உயிரை காப்பாற்றிக்க நினைப்பாங்களா? ஹரீஷ் அவனுடைய பங்குக்கு சொல்ல அந்த கொள்ளைக்காரர்களின் முகம் கோபத்தில் சிவந்தது. நீ பேசாத, உன்னாலதான் இத்தனை பிரச்சனையும், அந்த தலைவன் ஆக்ரோஷமாக கத்தினான். சில வருடங்களாக அவர்கள் நிறைய கொள்ளைச் சம்பவம் செய்திருக்கிறார்கள். இதுவரை ஒரு தடவை கூட தோற்றதில்லை. இந்த முறைதான் ஹரீஷ் மொத்தமாக குட்டையை குழப்பிவிட்டான். அந்த ஆத்திரம் அவர்கள் ஒவ்வொருவரின் முகத்திலும் வெளிப்படையாக தெரிந்தது. உங்களுக்கு அப்படி கண்டிப்பாக ஒரு ஹாஸ்டேஜ் தான் வேணும்னா அந்த பையனை விட்டுட்டு என்னை கூட்டிட்டு போங்க. உங்கள் லெவலுக்கு ஒரு சின்ன குழந்தைய வச்சு உயிர் தப்பிக்க நினைக்கிறத பார்க்கவே கேவலமாக இருக்கு என்றான். இந்த முறை ஹரீஷின் திட்டம் நன்றாகவே வேலை செய்தது. அவன் சொன்னதை கேட்டு கயல்விழி அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். ஓ, நீ அப்படி வரியா?
டேய், அதான் சார் ரொம்ப ஆசைப்படுறாருல, அவரையே நாம் துணை கூட்டிகிட்டு போயிடுவோம். தன்னுடைய ஆட்களை பார்த்து கண்ணடித்து சொன்ன அந்த தலைவன் ஹரீஷிடம் திரும்பி, இப்போ நீ என்ன பண்ணுற? கை ரெண்டையும் தலைக்கு மேலே தூக்கிட்டு மெதுவாக இந்த பக்கம் வர. ஏதாவது ஹீரோ வேலைலாம் பார்க்கணும்னு நினச்ச அப்புறம் இங்கிருந்து நீங்கள் மூணு பேருமே உயிரோடு போக முடியாது என்று தன்னுடைய துப்பாக்கியை காட்டி மிரட்டினான். ஹரீஷ் எதுவும் பேசாமல் அவன் சொன்னது போலவே கைகளை மேலே தூக்கி கொண்டு மெதுவாக அந்த கூட்டத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.